பேரிக்காய் இது ஒரு சாதாரண பழம்னு நினைக்காதீங்க. உலகின் பழமையான பழங்களில் ஒன்றான பேரிக்காய் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மனிதர்களின் உணவில் இடம் பிடித்து வந்திருக்கிறது. சீனாவில் இதை நீண்ட ஆயுள் பழம் என்று அழைப்பாங்க. பேரிக்காயின் ஒரு சிறப்பு என்ன தெரியுமா? இது முழுக்க நீர் நிறைந்த பழம். அதனால உடல் டீடாக்ஸுக்கு, தோல் ஒளிர்ச்சிக்கு, ஜீரணத்திற்கு ரொம்ப உதவும். பேரிக்காயில் இருக்கும் நார்ச்சத்து, ஃபைபர் நம் இதய ஆரோக்கியத்தையும் கொழுப்பை குறைக்கவும் உதவுது. அதனால்தான் இதை பல டாக்டர்கள் நேச்சுரல் ஹார்ட் ப்ரொடெக்டர்னு சொல்வாங்க. இன்னொரு சுவாரஸ்யம் பேரிக்காய் பழத்தின் வடிவம், அதன் மென்மையான தோல், இனிப்பு சுவை. இதை ஜென்டில் ஃப்ரூட் என்றே அழைப்பாங்க. பழமொழி போல ஒரு ஆப்பிள் ஒரு நாள் களைப்பை தொலைத்துவிடும். பேரிக்காயில் வைட்டமின் சி, கே மற்றும் பொட்டாசியம் நிறைய இருக்கு. இது இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணி தோலை பிரகாசமாக்கும் ஒரு இயற்கை மருந்து மாதிரி தான் செயல்படும். இயற்கை அழகையும் ஆரோக்கியத்தையும் சேர்த்த ஒரு அற்புதம் தான் பேரிக்காய். பேரிக்காயை பழைய ரோமர்கள் தேவதைகளின் பழம் என்று அழைத்தார்கள். உலகில் 3000க்கும் மேற்பட்ட பேரிக்காய் வகைகள் இருக்கின்றன. கொரியாவில் பேரிக்காய் அன்பும் நீண்ட ஆயுளும் குறிக்கும் சின்னமாக கருதப்படுகிறது. பேரிக்காய் சாறு உடல் சூட்டை குறைக்கும் இயற்கை மருந்தாக பயன்படுகிறது. பழத்தின் வடிவத்தாலே ஃபேஷன் டிசைனர்கள் பலருக்கும் இன்ஸ்பிரேஷன் கிடைத்திருக்கு. இவை பிரான்ஸ், தென்கொரியா, சீனா போன்ற நாடுகளில் முக்கியமான பழமாக கருதப்படுகிறது. மேலும் இவற்றில் அதிக ஆரோக்கிய ரகசியங்களும் நிறைய இருக்கு. இந்த பழத்தை பார்த்தால் கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. நன்றி. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.